ஒரு வெட்டுக்கிளி, ஒரு தும்பி, ஒரு வண்ணத்து பூச்சி, ஒரு கம்பளி பூச்சி, ஒரு சித்தெரும்பு, இந்த அஞ்சும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இவங்கெல்லாம் ஒரு வாழைத்தோப்பில் ஒன்றா வசிச்சுட்டு இருந்தாங்க. அஞ்சும் வாழை இலையில சறுக்கிறது, வாழை மரங்களோட உச்சியில் நின்று டைவ் அடிக்கிறது, சில நேரம் அஞ்சும் சேர்ந்து வானத்தில் சரு சருன்னு ரொம்ப வேகமாக பறந்து என்ஜாய் பண்ணுமா. கம்பளி பூச்சும் சித்தெரும்பும் எப்படி பறக்குதுன்னு தானே யோசிக்கிறீங்க. வெட்டுக்கிளி மேலே கம்பளி பூச்சி ஏறிக்கும், வண்ணத்து பூச்சி மேலே சித்தெரும்பு ஏறிக்கும். இப்படியே நாள் முழுக்க அஞ்சு விதவிதமாக விளையாண்டுட்டு இருக்கிறது. டயர்டாயிட்டா வாழைப்பூவில் இருக்கிற தேனை குடிச்சிட்டு ஜம்முன்னு தூங்க ஆரம்பிச்சிருமா. ஒரு நாள் வழக்கம் போல் அஞ்சும் விளையாடி விளையாடி களைச்சி போய் ஒரே வாழை இலையில படுத்து கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ யாரோ மெதுவாக அழுற சத்தம் கேட்டு வெட்டுக்கிளி முழிச்சுக்கிச்சு. சுத்து முத்து தலையை திருப்பி யார் அழுறாங்கன்னு தேடுச்சு. அது கண்ணுக்கு யாருமே தெரியல. மறுபடியும் அது வந்து படுத்து தூங்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு யாரோ அழுற சத்தம் கேட்க இந்த முறை தும்பியும் வண்ணத்து பூச்சியும் முழிச்சுக்கிட்டாங்க. அழுக சத்தம் ரொம்ப பக்கத்துல கேட்குது, ஆனா யார் அழுறாங்கன்னே தெரியலன்னு ரெண்டும் தேடி பார்த்துச்சு. ஆனா அதுங்க கண்ணுக்கும் யாருமே தென்படலை. அதுங்களும் அமைதியா வந்து படுத்து தூங்கிடுச்சுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அழுற சத்தம். இந்த முறை சித்தெரும்பு முழிச்சுக்கிச்சு. உடம்ப நெளிச்சு சோம்பல் முறிச்சுக்கிட்டே சித்தெரும்பு அழுக சத்தம் எந்த பக்கத்துல இருந்து வருதுன்னு தேடிச்சான். அதோட கண்ணுக்கும் யாருமே தட்டுப்படல. சரி, பக்கத்துல படுத்துட்டு இருந்த கம்பளி பூச்சை எழுப்பலாம்னு சித்தெரும்பு தேட அங்க கம்பளி பூச்சை காணும். அச்சச்சோ, வாழை இலையில இருந்து வழுக்கி கீழே விழுந்துருச்சு போல அப்படின்னு சொல்லி பக்கத்துல தூங்கிட்டு இருந்த தன்னோட நண்பர்களை எந்திரிங்க எந்திரிங்கன்னு உலுக்கி எழுப்புச்சு. சித்தெரும்பு உலுக்குன வேகத்துல வெட்டுக்கிளியும் வண்ணத்து பூச்சும் பதறி போய் எந்திரிச்சு உட்கார்ந்தாங்க. தும்பி மட்டும் அப்பவும் கொரு கொருன்னு கொரட்டை விட அதோட வால் மேலே சப்புன்னு ஒரு அடி வச்சது சித்தெரும்பு. அவ்வளவுதான், தும்பியும் தூக்கம் கலைஞ்சு எந்திரிச்சுக்குச்சு. உடனே சித்தெரும்பு, நம்மளோட கம்பளி பூச்சி நண்பனை காணும், இலையில இருந்து வழுக்கி விழுந்துட்டான்னு தெரியல, வாங்க எல்லோரும் கீழே போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே நாளும் வாழை இலையை விட்டு கீழே இறங்கி கம்பளி பூச்சை தேட ஆரம்பிச்சுதுங்க. அப்போ ஒரு குட்டி வாழை மரத்து மேல படுத்துக்கிட்டு அழுதுகிட்டே இருந்துச்சு கம்பளி பூச்சி. நண்பர்களும் பார்த்துக்குச்சுங்க. அச்சோ நண்பா, உனக்கு என்ன ஆச்சுன்னு வெட்டுக்கிளி ஓடி போய் கம்பளி பூச்சி தூக்கி தன்னோட மடியில படுக்க வச்சுக்கிச்சு. வண்ணத்து பூச்சி அதோட சிறகால கம்பளி பூச்சியோட கண்ணீரை தொடச்சி விட்டுச்சு. தன்னோட இறக்கையால விசிறி விட்டுச்சு தும்பி. கம்பளி பூச்சியோட எல்லா கால்களையும் பிடிச்சு விட்டுச்சு சித்தெரும்பு. நண்பர்களோட அன்பால கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன கம்பளி பூச்சி எழுந்து உட்காந்துச்சு. வெட்டுக்கிளி, வண்ணத்து பூச்சி, தும்பி, சித்தெரும்பு நாலும் ஒரே குரல்ல, ஏன் நண்பா அழுதுட்டு இருந்த அப்படின்னு கேட்டுச்சுங்க. அதுக்கு கம்பளி பூச்சி என்ன பதில் சொல்லுச்சு தெரியுமா?
ஃப்ரெண்ட்ஸ், என் உடம்பு மேலே இருக்கிற இந்த முள்ளுங்களை எனக்கு பிடிக்கவே இல்லை. என்னை தூக்கிட்டு பறக்கிறப்போ எல்லாம் வெட்டுக்கிளியோட முதுகில் என்னோட உடம்புல இருக்கிற முள்ளுங்க குத்தி காயமாக்கிடுது. என் உடம்புல இருக்கிற இந்த முள்ளுங்களை எப்படி எடுக்கிறது ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு கேட்டுச்சு. கேட்டுட்டு மறுபடியும் அழ ஆரம்பிச்சிருச்சு கம்பளி பூச்சி. உன்னோட முள்ளுங்க என்னை குத்தவே இல்லை அப்படின்னு சமாளிச்சது வெட்டுக்கிளி. வண்ணத்து பூச்சியோ, கம்பளி பெட்ஷீட் மாதிரி உன்னோட உடம்பு எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா நண்பா அப்படின்னு கம்பளி பூச்சியை சமாதானப்படுத்துச்சு. உன் உடம்புல இருக்கிற இந்த முள்ளு தான் நண்பா இலைகளை டைட்டாக பிடிச்சிக்குது, அதனால தான் நீ மரத்துல இருந்து கீழே விழாம இருக்கேன்னு புத்திசாலித்தனமா பேசிட்டு தும்பி. இது எதுக்குமே சமாதானமாகல கம்பளி பூச்சி. நடக்கிறது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்த சித்தெரும்பு, my dear கம்பளி பூச்சி, நீ இப்போ சிரிப்பியா மாட்டியான்னு கேட்டுச்சு. மாட்டேன்னு தலையை வேகமாக ஆட்டி மறுத்துருச்சு கம்பளி பூச்சி. உடனே கம்பளி பூச்சி மேலே ஏறி கிச்சு கிச்சு மூட்ட ஆரம்பிச்சிருச்சு சித்தெரும்பு. அவ்வளோதான், கலகலன்னு சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு கம்பளி பூச்சி. சிரிக்க ஆரம்பிச்சதோ நண்பர்கள் 5 பேரும் மறுபடியும் ஊரை சுத்த கிளம்புனாங்க. வழக்கம் போல வெட்டுக்கிளி மேலே சவாரி செஞ்சது தான் கம்பளி பூச்சி.